ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சாரும் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாதக புக்கில் நீங்கள் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி அந்த பொண்ணு சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வளர்பிறை காலம் தேய்பிறை காலம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நீங்கள் எல்லாருமே சொல்வீங்க வளர்பிறையில் முகூர்த்தமா தேய்பிறை முகூர்த்தமா அப்படின்னெல்லாம் கேட்பீங்க இல்லையா? அந்த விஷயம் நான் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிற நாள் அமாவாசை நாள். அதே போல் சந்திரனும் சூரியனும் நேர் எதிரெதிரே இருக்கிறது. சந்திரன் மேஷராசியில் இருக்காரு அப்படின்னா, சூரியன் துலாத்தில் இருந்தது அப்படின்னா அது வந்து பௌர்ணமி நாள். ஓகேங்களா? நேர் எதிரெதிரே இருக்கும்போது பௌர்ணமி. சந்திரனும் சூரியனும் ஒரே கட்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா அது அமாவாசை நாள். சூரியனுடைய பாதிப்பு, சூரியன் பிரகாசமான கிரகம், அந்த பிரகாசத்துக்குள்ளே இந்த சந்திரனுடைய சின்ன அளவு பிரகாசம் ஜெயிக்காது. அந்த சூரியனுடைய அந்த பிரகாசத்தில் சந்திரன் செயலிழந்து போயிடும். ஓகேங்களா? அதோட அந்த இது வெளியே பிரகாசிக்கிற தன்மை வெளியே தெரியாமல், சந்திரன் இருக்கிறதே தெரியாத மாதிரி சூரியனுடைய பிரகாசம் சந்திரனை அமுத்தி தான் அது அமாவாசையாக ஆக்கிடுது. சந்திரனே அன்னைக்கு இல்லாத மாதிரி ஆக்கிடுது. அது வந்து சந்திரனும் சூரியனும் ஒரே கட்டத்தில் சேர்ந்து இருந்தால் அது அமாவாசை அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, அமாவாசை அப்படின்றது அடுத்த நாளே. இப்போது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கு. இது சூரியன் இப்படி சந்திரனை அமுக்கி வச்சுக்குது. எந்த கட்டத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்ததோ மேஷம்னு வச்சுக்கோங்க. சூரியனும் சந்திரனும் மேஷத்தில் சேர்ந்து இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ரிஷபத்துக்கு சந்திரன் நகரும்போது சூரியன் இங்கேயே தானே இருக்கும், சூரியன் இங்கேயே தான் இருக்கும். சந்திரன் மட்டும் ரிஷபத்துக்கு நகரும்போது சூரியனுடைய பிரகாசத்தன்மையிலிருந்து கொஞ்சமாக தான் சந்திரன் வெளியேறுவார். அதுக்கப்புறம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் வெளியேறுவார். மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு போகும்போது தான் சூரியனுடைய முழு பாதிப்புகளில் இருந்து கட் வெளியேறி போய் அங்கிருந்து சந்திரன் சுயமாக செயல்பட ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதே போல் திரும்பியும் இந்த பக்கம் வரப்போ, இப்போது மேஷத்துலேயே சந்திரன் இருக்குது, மேஷத்தில் தான் சூரியன் இருக்குது, சந்திரன் இங்கே திரும்பி வந்துருச்சு. வர்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மூணாவது கட்டத்துக்குள்ள சந்திரன் வரும்போது சூரியனுடைய பாதிப்பு பெருசாக இருக்காது. அதுவே ரெண்டாவது கட்டத்துக்குள்ளே வரும்போது சூரியனுடைய பாதிப்பு ஜாஸ்தி ஆகிடும். அடுத்த முதல் கட்டத்துக்கு வரும்போது சூரியன் ரொம்ப பாதிப்பை கொடுப்பார். அதே கட்டத்துக்குள்ளே சந்திரன் போனதும் அமுங்கியே போயிடும். அது சந்திரனால் செயல்படவே முடியாது. அமாவாசை நெருக்கத்தில் சந்திரன் செயல்படாது அப்படின்னு சொல்கிறேன். அப்போது வளர்ப்பிறை தேய்பிறையை இப்படி பிரிக்கக்கூடாது.
இப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். எவ்வளவுக்கு எவ்வளோ சூரியனை விட்டு சந்திரன் நகருதோ அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு வளர்பிறை ஆரம்பிக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சூரியனுக்கு பக்கத்தில் சந்திரன் போகுதோ அப்போ தான் உங்களுக்கு தேய்பிறை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நான் சொல்லியிருந்தேன். அவங்க அதை தான் நீங்கள் ஆப்போசிட்டாக சொல்கிறீங்க. அந்த ஜாதக அலங்காரம் புக்கில் வந்து என்னைக்கு சூரியன்லேருந்து சந்திரன் நகருதோ அன்னையிலிருந்தே வளர்பிறை, எப்போ சூரியனுக்கு பக்கத்தில் சந்திரன் போய் சேருதோ அப்போவே தேய்பிறை, இங்கே பௌர்ணமியிலிருந்து நகுந்ததுமே தேய்பிறை வந்துடும் அப்படின்றாங்க. எப்படி பௌர்ணமியிலிருந்து நகுந்ததும் தேய்பிறை வரும்? பௌர்ணமி அப்படின்றது சூரியன் தூரமாக இருக்குது, அந்த நேர் எதிரில் வரும்போது பௌர்ணமி, அதுக்கப்புறம் கொஞ்சம் நகர்ந்தா உடனே தேய்பிறை வராது. ஏன்னா சூரியனோட தாக்கம் சந்திரனுக்கு இருக்காது. அந்த இவ்வளோ அரைவாசி வந்ததுக்கு அப்புறம்தான் தாக்கம் ஆரம்பிக்கும். அதனால் இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் தேய்பிறை, இதிலிருந்து இதுவரை வளர்பிறை அப்படின்னு நான் சொன்னால் அதை வந்து அவங்கனால அந்த புக்கில் அப்படி இருக்கே, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. புக்கில் அப்படி தாம்மா இருக்கும். ஜாதகம் அலங்காரமெல்லாம் எழுதுனது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா? அப்போது ஒரு மருத்துவத்துறை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் நிறைய கான்ஃபரன்ஸ் எல்லாம் போட்டு மருத்துவ அந்த முன்னேற்றத்தை பற்றி நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த அந்த பழைய மருத்துவர்கள் பழைய பழது பழசாக படிச்சிருந்தா கூட இந்த கால மருத்துவர்களுக்கு சரியாக அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜுங்கிறது இருக்கும். ஆனால் ஜோதிடர்களுக்கு அப்படி இல்லை. அந்த காலத்தில் எழுதி வச்ச புக்ஸையே படிச்சுக்கிட்டு அது அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? இன்னும் ரொம்ப முன்னாடி அப்போல்லாம் இன்னும் இவ்வளோ சயின்ஸ் வந்து முன்னேறி வரலை. இப்படியெல்லாம் சூரியன் சந்திரன் நகர்ந்து போகுது அப்படிங்கிற மாதிரி டிகிரி வயசாலாம் தெரியாதப்போ எழுதப்பட்ட புக் அது, ஓகேங்களா? அதில் வர்ற விஷயங்கள் நம்ம ப்ராக்டிக்கல் நாலேஜில் நம்ம புரிஞ்சிக்கும் போது அதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். பல ஜோதிடர்கள் அதை பற்றி பேசுகிறாங்க. அதனால தான் அவங்களால தெளிவாக ஜாதகத்தை சரியாக சொல்ல முடியுது, ஓகேங்களா? அந்த மாதிரி ப்ராக்டிக்கல் விஷயங்களை நம்ம ஏற்றுக்கணும். அதில் அப்படி போட்டிருக்குல்ல, அவங்க சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறதுல இந்த காலத்துக்கு சரியில்லை. அதனால் நான் சொல்கிறது உங்களுக்கு வித்தியாசமாக படலாம். இது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னொரு நம்ம ஒரு ஜோதிட சாரும், அவர் ஜோதிடராக தான் இருக்கணும். அவர் வந்து நான் நட்சத்திரங்களை வச்சு தான் தாராபலன் படித்தேம்மா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை அவர் போட்டிருந்தார். ஓகே, அதிலெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிறீங்க, ஓகேங்களா? நீங்கள் படித்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் புரிஞ்சிருக்கும் இல்லையா? புரிஞ்சது உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு தோணுது, அதனால் நீங்கள் அதை அப்படியே எடுத்துட்டீங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் மட்டும் இல்லை, இன்னும் என் கூட சேர்ந்த பல ஜோதிடர்கள் அதிலிருந்து திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சொல்லப்பட்டிருக்கே, ஆனால் இது இப்படி இருக்கே, அப்போது தாரா பலன் அப்படின்றது இந்த நட்சத்திரத்துக்கு இது நடக்கும் அப்படின்னு டேப்லர் காலம் மாதிரி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதாவது டூ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ஓகேங்களா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு தான். ஒரு வேளை ரெண்டு இன்ட்டு ஆறு அங்கே வந்துருச்சுன்னா இங்கே நாலுன்னு போட்டால் சரியா அப்படின்னு கேட் கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்களாம். அப்படியே ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா, சரி சரி, அது ஏன் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு அப்படின்னு கேட்கணும்ல. அது நீங்கள் கேட்குறதில்ல. என்ன சொல்லி கொடுக்கப்பட்டுச்சோ அதை அப்படியே உள்வாங்கி அதை அப்படியே வெளிப்படுத்துறீங்க. அதுதான் கரெக்டு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு இன்னொரு டைமென்ஷன் இருக்கும். இது மாதிரி யோசிக்கலாம், இந்த விஷயத்தை பற்றி இப்படி வேறு மாதிரி யோசிக்கலாம் அப்படின்ற ஒரு டைமென்ஷன் இருக்குது இல்லைங்களா? அதை தான் நாங்கள்லாம் யோசிக்கிறோம். யோசித்து அதுக்கு சரியாக வந்துச்சு அப்படின்னா அந்த விஷயங்களை எடுக்கிறோம். அப்படி சரியாக வரல அப்படின்னா இன்னும் நாள் கொஞ்ச நாள் கழித்து அதை பற்றி சொல்லலாம்னு சொல்லி அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக பழசை அப்படியே எடுத்துக்கிறது அப்படின்னு இல்லை. இப்போ நீங்கள் இது எதுக்காக என்ன கேட்டீங்க அப்படின்னா, சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போகும்போது ராசிக்கு தானே போகணும், ராசி தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. ராசி அப்படின்றது நமக்கு ஒரு பாடத்திட்டம். என்னோட பழைய பதிவுகளில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ராசி அப்படிங்கிறது பாடத்திட்டம் அப்படின்றத நான் எவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். அதை போய் தயவு செஞ்சு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் சகோதரரே. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ சந்திரன் நட்சத்திரங்கள் மேலே தான் பயணிக்கும். ஓகேங்களா? ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம், அதாவது ராசி மேலே ஒரு நட்சத்திரத்தின் மேலே ராசி இருக்கும்போது அந்த நட்சத்திரம் உடைப்பட்டுரும். அப்போது ஒரு நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்தின் மேலே போகும்போது தான் முதல் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். அப்போது முத அப்போ உடைப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த நட்சத்திரம் முழுமையாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ எப்படி அதுக்கு எந்த ராசிப்படி நீங்கள் சந்திராஷ்டமத்தை கொண்டு வருவீங்க? அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் தான் சந்திராஷ்டமம் அப்படின்னா அந்த ராசிக்குள்ள அந்த நட்சத்திரம் பதினேழாவது நட்சத்திரமாக இருக்குது. அப்போ எப்படி பதினேழாவது நட்சத்திரம் எப்படி அஷ்டமத்தை இன்னொரு நட்சத்திரத்துக்கு கொடுக்க முடியும்? எட்டாவது நட்சத்திரத்தின் மேலே போனால் மட்டும்தான் உங்களுக்கு அஷ்டமம் வருமோ தவிர பதினேழாவது நட்சத்திரத்துக்கு மேலே போகும்போது அஷ்டமம் வராது இல்லைங்களா? அப்போது இது ராசிக்கு சொல்கிறது, ராசிக்குள்ளே வர நட்சத்திரத்தை சொல்கிறது எப்படி ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தயவு செஞ்சு யோசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதுக்கான விடை கிடைச்சிரும். இப்போது ராசி மேலே கிரகங்கள் பயணிக்கிறது கிடையாது, நட்சத்திரத்தின் மேலே தான் பயணிக்குது. அதனால தான் ராசிக்கு பயிற்சி கிடையாது, நட்சத்திரங்களுக்கு தான் பயிற்சி. ஓகேங்களா? அதனால தான் நட்சத்திர பயிற்சி நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ராசி பயிற்சி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு.
அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு பாருங்கள். நட்சத்திரத்துக்கு தான் பெயர்ச்சியோ தவிர ராசிக்கு பெயர்ச்சி கிடையவே கிடையாது. நட்சத்திரத்தின் மேலே தான் ஒரு கிரகம் அதனுடைய பயன்களை செய்யுமோ தவிர ராசிக்கு தன்னுடைய பயன்களை ஒரு கிரகத்தால் செய்யவே முடியாது. ஒரு கிரகம், அதாவது அஸ்வினிங்கிற நட்சத்திரத்தின் மேலே சுக்கிரன் போகிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரம் எப்படி இருக்கோ அதனுடைய தன்மையில் தான் இந்த சுக்கிரனால் வேலை செய்ய முடியுமோ தவிர அந்த மொத்த ராசிக்கும் சுக்கிரன் வேலை செய்யாது. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து பரணிக்குள்ளே போனதுக்கப்புறம் பரணி எப்படி இருக்கோ அதுபடி தான் சுக்கிரன் வேலை செய்யுமோ தவிர முழு ராசிக்கும் வேலை செய்யாது. அதுலேருந்து கிருத்திகைக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அஸ்வினி முடிஞ்சிருதே முதல் பாதத்தில், மிச்சம் மூணு பாதத்துலேயும் வேற வேலை செய்யாது. அங்கே இருக்கிற சூரியன் கிருத்திகை நட்சத்திரோட கிருத்திகை நட்சத்திர அதிபதி சூரியன் சுக்கிரன் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா அந்த நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் சூரியனும் சுக்கிரனும் தான் சேர்ந்து செய்வாங்களோ தவிர அந்த ராசிக்குள்ளே போயிடுச்சு அப்படிங்கிறக்காக சுக்கிரனோட சேர்ந்தெல்லாம் வேலை செய்ய முடியாது. நல்லா இது பற்றி யோசனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது புரிய வரும். ஓகேங்களா? அதனால் இல்லை இதெல்லாம் வேண்டாம், நான் என்ன படித்தனோ நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, அதை அப்படியே வச்சுக்கிட்டுருங்க. ஆனால் கால மாற்றத்தில் அதெல்லாம் செல்லுபடியாகாமல் போயிடும் ஃப்ரெண்ட். இது வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா டிகிரி சுத்தமாக துல்லியமாக பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்னும் வெறும் தாரா பலன் இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு பேசுகிறது இனி இனி வரப்போகிற காலகட்டங்களுக்கு சரியாக அமையாது. இன்னும் இன்னும் கொஞ்சம் பல காலம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் சரியாக அமையாது. இனி வர வர துல்லியமான ஜோதிடர்களுக்கு தான் அந்த மதிப்பும். ஏன்னா அவங்க சரியாக சொல்லுவாங்க, சிலருக்கு அது சொல்ல முடியாமல் போகும். வாக்குப்பலிதம் அப்படின்றது வேற, அது வந்து சிலர் சில நேரங்களில் வரும். ஆனால் எல்லா நேரங்கள்லேயும் வாக்குப்பலிதம் செட்டாகி வராது. துல்லியமாக நம்ம சொல்ல தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லது. உங்களால் முடிஞ்சதுன்னா துல்லியமாக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.